ஸ்ரீ குருபியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை சிறப்பு பதிவை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த அக்ஷய திருதியோட நம்முடைய யூடியூப் சேனலுக்கு ஒரு வயது பூர்த்தியாகுது. அதாவது ஓராண்டு காலம் நிறைவடைஞ்சிருச்சு. உங்களுடைய அன்போடையும் ஆதரவோடையும் தான் நான் இந்த ஒரு வருஷத்தை கடந்திருக்கிறேன். நம்மளுடைய யூடியூப் ஃபேமிலியில் இப்போ நானூற்றி நாற்பத்தி ஒம்பது மெம்பர்ஸ், அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இந்த யூடியூப் சேனல் மேன்மேலும் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் ஆலோசனைகளையும் நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் அக்ஷய திருதியை ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்றைக்கி வருது. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். அக்ஷய திருதியை அன்னைக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கணும், என்ன விதமான பூஜை முறைகள் செய்யணும்னு உங்கள் எல்லாருக்குமே அநேகமாக தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். அக்ஷய திருதி அன்னைக்கு வேறு எந்த பொருள் வாங்குறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா கூட கண்டிப்பாக கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கணும். கல்லுப்போட கூட மஞ்சள் தூள், வெல்லம், சர்க்கரை, அரிசி, பருப்பு இந்த மாதிரியான பொருட்களும் கண்டிப்பாக வாங்கணும். இது மட்டுமே கூட வாங்கினா கூட போதும். இல்லைனாக்கா நீங்கள் சில மங்கள பொருட்கள், பூ, பால் அந்த மாதிரி கூட சேர்த்து வாங்கிக்கலாம். தங்கம் வாங்குறதுங்கிறது ஆப்ஷனல் தான். கண்டிப்பாக இந்த அட்சய திருதி அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜைகள், நாமாவளி சொல்கிறது, ஸ்தோத்திர பாராயணங்கள் பண்ணுறது எல்லாமே நமக்கு மிக அபரிமிதமான பலன்களை அள்ளி கொடுக்கும். அதனால் தெய்வீக விஷயங்களில், தெய்வ வழிபாட்டில் தான் நம்ம இந்த நாளில் அதிகமாக கவனம் செலுத்தணும். தான தர்மங்கள் செய்கிறதுக்கு அட்சய திருதியை ரொம்பவே உகந்த தினம். இன்றைக்கி, அதாவது அட்சய திருதியை தினத்தன்னைக்கு ஒரு கால்படி அரிசியாவது வடித்து தயிர் சாதமாக பிசைஞ்சு ஒரு நனைச்சி புழிஞ்ச புது வஸ்திரத்துலேயோ அல்லது எவர் சில்வர் தவிர்த்து ஏதாவது ஒரு பாத்திரத்துலேயோ ஊறுகாய் அல்லது துவையலோட கூட அதை வச்சு ஒரு யாராவது ஒருத்தருக்கு நம்ம பானகம் நீர்மோரோட சேர்த்து தானம் செஞ்சால் அது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இதெல்லாம் வந்து அட்சய திருதியுடைய சிறப்புகள். இந்த அட்சய திருதியைக்கு செய்யக்கூடிய ஒரு சுலபமான பூஜை முறை அல்லது வழிபாட்டு முறை உங்களுக்கு தேவைன்னா ஆங்கில புத்தாண்டு தினத்துக்காக நான் ஒரு எளிய முறையிலான மகாலட்சுமி பூஜை போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அந்த முறைப்படி நீங்கள் ரொம்ப சுலபமாக மிக குறைந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செஞ்சு மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தை பெறலாம். இப்போ நாம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி ஸ்ரீ அலமேலுமங்கை தாயாராக திருச்சானூரில் இருக்கிற பத்ம சரோவரம் அப்படிங்கிற புஷ்கரணி தீர்த்தத்தில் அவதாரம் செஞ்ச நிகழ்வை பற்றி நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு சமயம் பிருகு மகரிஷி மும்மூர்த்திகளில் யார் அதிக பொறுமைசாலி அப்படின்னு சோதிக்கணும்னு நினைச்சார். முதல்ல அவர் பிரம்மலோகத்துக்கும் கைலாசத்துக்கும் போனார். அங்கே அவங்க இரண்டு பேருமே அவ்வளவு பொறுமைசாலிகள் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டு கடைசியாக வைகுண்டம் வந்தார். வைகுண்டத்தில் யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்த மகாவிஷ்ணுடைய திருமார்பில் தன்னுடைய பாதத்தால் உதைக்க போனார். அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு பதறி போய் எழுந்து அவருடைய திருப்பாதங்களை தன்னுடைய கைகளால் பிடிச்சு விட்டு, என்னுடைய மேலே நீங்கள் உங்கள் கால்களால் உதைச்சிங்களே, உங்கள் கால் நோகுமே அப்படின்னு சொன்ன உடனே மனம் உருகி போய் எழுந்து போன பிருகு மகரிஷி, மும்மூர்த்திகளில் நீங்களே பொறுமைசாலி அப்படின்னு சொன்னார். ஆனால் இதுக்கப்புறம் நடந்தது தான் ஒரு விபரீதம். அதாவது திருமாலினுடைய திருமார்பு என்பது ஸ்ரீ மகாலட்சுமி தேவி உறையும் இடம். அந்த இடத்திலே உதைத்ததனால மகாலட்சுமி தேவி கோபம் கொண்டு மகாவிஷ்ணுவை விட்டு நீங்கிவிட்டார். இதனால் வருத்தமடைந்த பிருகு மகரிஷி மிக மகாலட்சுமி தேவியை தனக்கு மகளாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியான கியாதி தேவியோடு சேர்ந்து தவம் செய்தார். அதன் பலனாக மகாலட்சுமி தேவி தாமரை பூ, அதாவது ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூவிலே ஒரு பெண் குழந்தையாக அவதாரம் செய்தார். அந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் பிருகு மகர்ஷியின் புதல்வியாக அந்த மகாலட்சுமி அவதாரம் பண்ணினதுனால அவங்களுக்கு பார்கவி அப்படிங்கிற திருநாமம் வச்சு கியாதி தேவியும் பிருகு மகர்ஷியும் வளர்த்தாங்க. இது வந்து ஒரு விதமான புராண கதை. இதே கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி மகாலட்சுமி தேவி மகாவிஷ்ணு தே விட்டு நீங்கின உடனே ஸ்ரீ மகாவிஷ்ணு ஸ்ரீ வெங்கடேஸ்வராக பொற்றாமரைகளால் நிரம்பிய பத்ம சரோவரம் அப்படிங்கிற புஷ்கரணி தீர்த்தத்தை உண்டாக்கி அதனுடைய கரையிலே அமர்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் கடும் தவம் இருந்ததாகவும், அந்த தவத்தின் பலனாக அந்த புஷ்கரணியிலே ஆயிரம் இதழ் கொண்ட ஒரு பொன் தாமரையிலே கார்த்திகை மாதம் சுக்லபட்ச பஞ்சமி தினத்தன்று வெள்ளிக்கிழமை உத்திராட நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அபிஜித் முகூர்த்தத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி அந்த பொற்றாமரையிலிருந்து ஸ்ரீ அலமேலுமங்கை தாயாராக அவதாரம் செய்தருளினாள். ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுடைய திருமார்பிலே என்றென்றும் நிலைத்திருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்கிறாள் ஸ்ரீ அலமேலுமங்கை தாயார். பத்ம சரோவரத்தில் பிறந்ததால் தேவிக்கு பத்மாவதி அப்படிங்கிற திருநாமமும் ஏற்பட்டது. இந்த புராண கதையை கேட்ட சங்கணன் அப்படிங்கிற ராஜா இழந்த தன்னுடைய நாடு நகரங்கள் செல்வம் அனைத்தையும் மீண்டும் கிடைக்க பெற்று மகிழ்ந்தான். அதனால் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியை தியானித்து இந்த புராண கதையை கேட்ட உங்கள் எல்லாருக்குமே எல்லா நலமும் வளமும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியுடைய அனுகிரகத்தால் கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த அக்ஷய திருதியை தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் என்னுடைய ஃபர்தர் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமே நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஆன்மீக தகவலோட உங்கள் எல்லாரையும் விரைவிலேயே சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.